அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் மூன்று. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக சேரமானின் கையில் இருந்த கோப்பையில் இருந்த இளநீரில் வைரத் துகள்கள் இருந்ததை யூஜியானா கவனித்தாள். தன் கோப்பையை கையில் வைத்தபடியே அவரது கோப்பையை பளிச்சென்று பிடுங்கி தூக்கி எறிந்தாள் யூஜியானா. சேர நாட்டின் மகா வம்சத்தை காக்க வேண்டியவரும் எதிர்காலத்தில் மும்முடி சக்கரவர்த்தியாக விளங்க வேண்டியவருமான என் நாயகன் இந்த ஏழை யூஜியானாவுக்காக சாகக்கூடாது. பறவைகள் வரலாம் போகலாம், மகா விருட்சம் சாய்ந்து விடக்கூடாது. எந்த குழந்தையினாலே இந்த வம்சத்திற்கு அழிவு வருமோ அந்த குழந்தை இந்த மண்ணிலே பிறக்க வேண்டாம். என் பிரபோ பெருமானே, என்னை கப்பலேற்றி அனுப்பிவிடுங்கள். இஸ்ரவேலில் ஒரு ஜீவன் உங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற நினைவே உங்களுக்கு ஒரு நிம்மதியை அளிக்கும். வீர கேரளத்தில் ஒரு தேவன் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற நினைவு எனக்கும் நிம்மதியை அளிக்கும். எங்கள் நம்பிக்கைப்படி என் வயிற்றில் பிறக்கப் போகும் செல்வமே புதிய ஒரு மார்க்கத்தில் கர்த்தாவாக இரு ஆனாலும் ஆகலாம். அவன் இங்கே பிறந்தால்தானே ஆபத்து. சொல்லுங்கள், நான் உயிரோடு உங்களை பிரிவதை பொறுத்து கொள்ளுங்கள், இல்லையேல் என் உயிர் பிரிவதை சகித்து கொள்ளுங்கள் என்று கூறியபடி எழுந்து இளநீர் கோப்பையை வானத்தை நோக்கி நீட்டினாள் யூஜியானா. அம்மா என்று அலறினார் சேரமான். தாயை அழைக்கும் வார்த்தையால் அவர் அவளை எப்போதும் அழைத்ததில்லை. நான் இஸ்ரவேலுக்கு சென்ற பிற்பாடு இங்கே வருகின்ற ஒவ்வொரு வாணிப கப்பலிலும் என் கண்ணீரை அனுப்புவேன். அவை திருப்பி வரும்போது உங்கள் புன்னகையை அனுப்புங்கள். தெளிந்த இதயத்தோடும் திடசித்தத்தோடும் இதை நான் கூறுகிறேன். எங்கே என் கண்ணீரை ஒரு முறை பாருங்கள் என்றாள் யூஜியானா. சேரமான் அவள் முகத்தை நிமிர்ந்து பார்த்தார். பழங்கால குகை ஓவியங்களைப் போல் அவள் கன்னத்தில் விழுந்த கோடுகள் காட்சியளித்தன. எங்கே உங்கள் புன்னகையை ஒருமுறை காட்டுங்கள் என்றாள் அவள். மலரை பார்த்து இலையும் சிரிக்க முயல்வதைப் போல் சேரமான் சிரித்தார். இருவரும் கடைசியாக சில முத்தங்களை பரிமாறிக்கொண்டார்கள். கோழி கூவத் தொடங்கிற்று. தூக்கு மேடையில் இருந்து வரும் ஒளி போல் இப்போது அது அவளுக்கு கேட்டது. அத்தியாயம் பன்னெண்டு. நகர் நீங்கு படலம். நாட்டுப்புற குடிசையில் தூங்கிக் கொண்டிருந்த ராஜசேகர சுவாமி வைத்த வானம் வெடித்து விட்டதை அறிந்தவர் போலவே கண் விழித்தார். துயிலாத கண்களும் அலங்கரிக்காத மேனியுமாக மூன்றாம் சேரமான் பெருமாள் அவர் எதிரே காட்சியளித்தார். சிவாய நமக என்றவாறே சோம்பல் முறித்தார் ராஜசேகர சுவாமி. சத்தியம் சிவம் சுந்தரம் என்று மெதுவாக முணுமுணுத்தார் மூன்றாம் சேரமான் பெருமாள். மன்னவர் அப்படி அமரலாமே என்றார் ராஜசேகர சுவாமி.
களைத்து போனவர்கள் அமருகிறார்கள், வெற்றி பெற்றவர்கள் சிரிக்கிறார்கள், கவலைப்பட்டவர்கள் நின்றால் என்ன, இருந்தால் என்ன, நடந்தால் என்ன என்றார் சேரமான் பெருமாள். கவலைகளில் சில நாமே உண்டாக்கிக் கொள்வதே என்று சொல்லியபடி எழுந்தார் ராஜசேகர சுவாமி. நாம் உண்டாக்குகிறோமோ, நம்மை உண்டாக்கியவன் கொடுத்தானோ, அவனால் உண்டாக்கப்பட்ட வேறு சிலர் பரிமாறுகிறார்களோ, அந்த விஷத்தை அருந்த வேண்டியவர்கள் மட்டும் நாம் தானே சுவாமி என்று சேரமான் பெருமாள் சொன்னார். முன்னும் பின்னும் நடந்தபடியே சுவாமிகள் சொன்னார். ஆழகால விஷத்தை அவன் அருந்தவில்லை என்றால் வேறு யார் அதை அருந்தியிருக்கக்கூடும்? விதையை பொறுத்ததே விளைச்சலின் தரம், விளைச்சலை பொறுத்ததே அறுவடையின் தரம். ஜீவாத்மாவும் துடிக்கிறது, பரமாத்மாவும் வஞ்சிக்கிறார். இது ஒரு பக்கம் இழுக்கப்படுகிற ரதமாக இல்லையே சுவாமி. இரண்டு பக்கமும் குதிரையை பூட்டினால் ரதம் எந்த பக்கம் நகரும்? பிளந்து போகும். பிளந்து போனால் பிறகு உபயோகப்படாதே. அதனால்தான் ஒரு பக்கத்து புரவியை வெட்டிவிட வேண்டும் என்று நான் சொன்னேன். எந்த பக்கத்து புரவியை வெட்டுவது என்பதுதானே கேள்வி. எதை வெட்டிவிட்டால் அடுத்த கேள்வி இருக்காதோ அதை வெட்டிவிடுபவனே அறிவாளி. எல்லா புரவிகளுமே என்னுடையவைதானே சுவாமி. ரதமும் உன்னுடையதுதானே சேரமான். நீ ரதத்தை காக்க விரும்புகிறாயா, புரவியை காக்க விரும்புகிறாயா? ரதம் இல்லாத புரவி பயன்படும். புரவி இல்லாத ரதம் விலை மதிப்புள்ளதாக இருக்குமே தவிர பயணத்திற்கு பயன்படாது. உன் முடிவு அதுவானால் நீ புரவியை காப்பாற்றுவதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. நல்லது சுவாமி. ஆனால் நான் ஏற்கனவே வேறு முடிவுக்கு வந்துவிட்டேன். ரதம் பொது சொத்து, புரவி என் சொத்து. பொது சொத்தை காக்க என் சொத்தை இழப்பது என்று முடிவு கட்டிவிட்டேன். உன்னை போன்ற கல்விமான்கள் அந்த முடிவுக்கு தான் வருவார்கள். எவற்றை சுலபத்தில் அடைய முடியுமோ அவற்றை சுலபத்தில் இழந்து விடலாம். எது தேட கிடைக்காத செல்வமோ அது சிதைந்து விடாமல் காப்பதே முக்கியம். அரசனுக்கு தர்மம் ஒன்றல்ல, பல உண்டு. குல தர்மம் அவற்றில் ஒன்றுதான். ஆனால் அரச தர்மத்திற்கு அடுத்தபடிதான் குல தர்மம். சுய தர்மத்தையும் ஏற்றுக்கொண்ட கர்மத்தையும் காப்பாற்ற விரும்பும் மன்னனே அரச தர்மத்தை காப்பாற்ற முடியும். எந்த ராஜ வம்சமும் சேர வம்சத்தை போல் நீண்ட காலம் தொடர்ச்சியாக வந்ததில்லை. ஓரிடத்தில் சந்ததி அறுபட்டு வேறு ஒரு வம்சம் குடிபுகுந்ததாகத்தான் வரலாறு. ஆனால் சேர வம்சம் இடையில் அறுபட்டு போகக்கூடாது என்று அன்னை பகவதியே விரும்புகிறாள். இல்லையென்றால் திருவிதாங்கோடு உதயமாகியிருக்குமா? மார்த்தாண்டவர்மனுக்கு மணிமகுடம் கிடைத்திருக்குமா? அடைவதற்கு ஆசைப்படுகிறவன் இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்பது விதி.
ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு காரணம் உண்டு. உனது பிறப்பின் நோக்கம் வெறும் காதல் மட்டுமல்ல. நீ காணாமல் கண்டெடுத்த சேர நாட்டு சிம்மாசனத்தில் உனது அடையாள சின்னங்களை பொறித்து வைப்பதே. அதனாலே உனக்கு சில யோசனைகளை நான் சொன்னேன். உன் முடிவு எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்று தலை குனிந்து பேசிக்கொண்டிருந்த ராஜசேகர சுவாமி நிமிர்ந்து பார்த்தார். அங்கு சேரமான் இல்லை. அவர் எப்போதோ போய்விட்டார். தீர்ப்பை எழுதி வைத்துக்கொண்டு விவாதத்தில் இறங்குவதில் என்ன பயன்? மன்னன் மணிமுடி துறப்பதா, மங்கையின் இதயத்தை துறப்பதா என்பதுதானே கேள்வி. ஒன்றை துறப்பது என்ற முடிவுக்கு வந்த பிறகு உபதேசங்களை கேட்டுக்கொண்டிருப்பதில் அர்த்தம் என்ன? அரண்மனைக்கு சென்ற சேரமான் பெருமாள் ஒரு பாய்மரக் கப்பலுக்கு ஏற்பாடு செய்யும் பணியில் ஈடுபட்டார். ஒரு மகாராணியின் அந்தஸ்தோடுதானே அவளை வழியனுப்ப வேண்டும். யூஜியானா குடிபுகுந்த மாளிகை ராசி இல்லாத மாளிகை. அந்த மாளிகையில் யாரும் நிம்மதியாக வாழ்ந்ததில்லை. சொல்லப்போனால் அமைதியில்லாத நிலையில்தான் முந்தைய மன்னர்கள் அந்த மாளிகைக்கு செல்வது வழக்கம். அங்கே அவள் பத்து நாட்கள் கூட மொத்தமாக வாழவில்லை. நிர்மலமான உள்ளத்தோடு அவள் பயணத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்தாள். அவள் அனுப்பியிருந்த அலி அவள் தந்தை யோகோவாவை கையோடு அழைத்து வந்தான். என்னம்மா, கையோடு அழைத்து வர சொன்னாயாமே, என்ன விஷயம் என்று பதறிப்போய் கேட்டார் யோகோவா. ஆம் அப்பா, கை இருந்தால்தானே பாவப்பட்ட இந்த ஜென்மத்திற்கு அணைத்து ஆறுதல் சொல்ல முடியும் என்றாள் யூஜியானா. எனக்கு புரியவில்லையே அம்மா என்றார் யோகோவா. எனக்கு இஸ்ரவேலை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது அப்பா. பெத்லகாமின் மதில் சுவர்களை காண வேண்டும் போல் இருக்கிறது. பெத்லகாமின் காலம் தெரியாத அந்த மணியின் ஓசையை கேட்க வேண்டும் போல் இருக்கிறது. எனது யூத சகோதரிகளோடு பேசி மகிழ வேண்டும் போல் இருக்கிறது. சேர நாட்டிலேயே பிறந்து வளர்ந்துவிட்ட நான் எனது மூதாதையர்களின் பூமியை தொட்டு வணங்கி பாட வேண்டும் போல் இருக்கிறது என்றாள் யூஜியானா சலனமில்லாமல். இது என்னம்மா ஆசை? உன் பேச்சுக்கு வேறோர் அர்த்தமும் இருப்பதாக தோன்றுகிறது என்றார் யோகோவா. கண்ணாடி கற்களையும் நவமணி கற்களையும் ஒன்றாக வைத்தால் தரம் பிரித்து எடுக்கத் தெரிந்த உங்களுக்கு இது புரியாதா அப்பா? என் முகத்தை பாருங்கள். மரணத்துக்கு தயாராகிவிட்ட ஒருத்தி அதுதான் முடிவு என்று தெரிந்த பிற்பாடு எப்படி இருப்பாளோ அப்படி நான் இல்லையா? அப்பா, எனது அன்பு மலையில் ஏதோ விரிசல் ஏற்பட்டிருக்கிறது என்பது கூட உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அந்த மலை உடைந்து துண்டாகி தூளாகிவிட்ட பிறகே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். விவரங்களை கப்பலில் சொல்லுகிறேன். நமது நவமணி கடையை நமது சிற்றப்பா சாலமோனிடம் கொடுத்துவிட்டு வீட்டையும் அவர் வசமே ஒப்படைத்துவிட்டு புறப்படுங்கள் அப்பா என்றாள் யூஜியானா.
அம்மா, என்ன சொல்கிறாய் நீ என்று நடுக்கத்தோடு கேட்டார் யோகோவா. இன்ப துன்பங்கள் அனைத்தையும் பார்த்து முடித்துவிட்ட அவர் எதிலும் நடுக்கமுற்றதில்லை. பெற்ற மகளின் பேச்சு அவரை நிலைகுலைய செய்தது. சற்றும் எதிர்பாராத புதிய செய்தியாகவும் அது இருந்தது. இவ்வாறு சொல்லிவிட்ட பிற்பாடு விவரங்களை சொல்லாமல் இருந்தால் என்னால் நடக்கக்கூட முடியாது அம்மா. தள்ளாத காலத்தில் கேட்கக்கூடாத செய்திகளை கேட்கப் போவது போல் எனக்கு ஓர் அச்சம் தோன்றுகிறது. தயவு செய்து சொல்லிவிடம்மா என்று கெஞ்சினார் யோகோவா. அவரது கை கால்கள் நடுங்கத் தொடங்கின. உட்காருங்கள் அப்பா என்று அவரது கையை பிடித்து கைத்தாங்கலாக அமர வைத்தாள் யூஜியானா. தந்தையின் தலையை தடவி கொடுத்தவாறு சிறிதும் சலனமோ கலக்கமோ இன்றி அவள் விவரங்களை கூறினாள். கூறும்போதே அதற்கொரு நியாயத்தையும் கற்பித்தாள். தந்தை அதிர்ச்சியுற்று விடாமலும் தன் நாயகன் மீது ஆத்திரம் கொண்டு விடாமலும் எச்சரிக்கையாகவே அவள் கூறினாள். ஒரு வம்சத்தின் அழிவுக்கு ஒரு யூத பெண் காரணமாக இருந்ததாக வரலாறு வேண்டாம் அப்பா. எங்கிருந்தாலும் நான் அவரது மனைவியே. இந்த குழந்தை அவரது குழந்தையே. எப்போதாவது நாங்கள் சந்திக்கத்தான் போகிறோம். இப்போது நாம் செய்யப்போவது நல்ல காரியம்தானே அப்பா என்றாள் யூஜியானா. எப்போது நீங்கள் சந்திப்பீர்களோ அப்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேனே அம்மா. சேர மண்ணிலே ராணியாக வாழ வேண்டிய மகளை யூத மண்ணிலே அனாதையாக பார்த்துவிட்டு நான் கண்ணை மூட வேண்டுமா? கோடி பொன்னை நீ கொண்டு சென்றாலும் யாருமற்ற ஒருத்தியாகத்தானே வாழ வேண்டியிருக்கும் என்று கண் கலங்கினார் யோகோவா. நீங்கள் நீண்ட காலம் உயிரோடு இருப்பீர்கள் அப்பா. மகள் வயிற்று மகனை மடியில் வைத்து அவன் மழலையை கேட்பீர்கள். அவன் வளர்வதை பார்ப்பீர்கள். அவனுக்கு மணமுடித்து வைப்பீர்கள். என்னை தலைவனிடமிருந்து பிரிக்கும் இறைவன் தந்தையிடமிருந்தும் பிரித்து விட மாட்டாரப்பா. போய் ஏற்பாடு செய்யுங்கள் என்றாள் யூஜியானா. தந்தையை மகிழ்ச்சிப்படுத்த அவள் பல கற்பனைகளை உதிர்த்தாள். யோகோவாவும் மகளை பிரிந்து மாளிகையை விட்டு நடந்தபோது மயானத்தில் நடப்பது போல் நடந்து கடைக்கு சென்றார். அரபிக் கடலில் ஒரு பாய்மரக் கப்பல். சேரமான் பெருமாள் அதை பார்வையிட்டார். இருபது தோழி பெண்கள் அதில் அமர்த்தப்பட்டார்கள். நூறு அலிகள் துடுப்பு வலிப்பதற்காக ஏற்றப்பட்டார்கள். இரண்டு மூன்று பெட்டகங்களில் ஆடை ஆபரணங்கள் மற்றும் பல வகை பொருட்கள் ஏற்றப்பட்டன. பயணத்திற்கு தேவையான உணவு வகைகள் ஏற்றப்பட்டன. சமையல் செய்வோர் பரிமாறுவோர் அமர்த்தப்பட்டார்கள். இதில் பத்மாவதி ஒத்துழைக்கப் போகிறாளா? வேண்டுமானால் தரங்கினி இதற்கு உதவி புரியலாம். முழு கதையையும் அவளுக்குச் சொல்லியல்லவா அழைத்து வர வேண்டும். ஆகவேதானே அனைத்தையும் பார்வையிட்டார் சேரமான்.
இந்த சந்தடியில் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாதவராக நாராயண நம்பூதிரி சபையிலேயே இருந்தார். அரண்மனை பணியாட்கள் இதற்காக அழைக்கப்படவில்லை. யூஜியானா குடியிருந்த மாளிகை பணியாட்களே அனைத்தையும் செய்தார்கள். மாலையில் சூரியன் அஸ்தமிக்கும் போது யூஜியானா புறப்பட வேண்டும். அந்த செய்தியையாவது நாராயண நம்பூதிரிக்கு தெரிவித்தாக வேண்டும். நம்பூதிரிகளை சபையிலேயே சந்தித்தார் சேரமான். நடந்தவை அனைத்தையும் சொன்னார். தமக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தை கேட்பது போலவே நம்பூதிரியும் அதை கேட்டார். கடைசியில் துறைமுகத்திற்கு தாமும் வருவதாக அனுதாபத்தோடு சொன்னார். யூஜியானாவையும் யோகோவாவையும் ஏற்றி வந்த ரதம் ஒரு சிறிய பெட்டியை மட்டுமே சுமந்து வந்தது. ஆனால் யூத ஜாதியினர் அனைவரும் அங்கே கூடிவிட்டார்கள். சிரியன் கிறிஸ்துவர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். முகமதியர் தெருவும் படையெடுத்து வந்துவிட்டது. செய்தியறிந்த தாவளி சகோதரிகளும் பத்மாவதியும் அந்த பிரிவு காட்சியை காண வேண்டும் என்று விரும்பினாலும் சேரமானுக்கு பயந்து அரண்மனையிலேயே தங்கிவிட்டார்கள். ராஜசேகர சுவாமி கையை கட்டிக்கொண்டு ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தார். அவர் அருகிலே அந்த மலைக்குரத்தி கூடையும் கையுமாக நின்று கொண்டிருந்தாள். காட்டு தீ போல் பரவிய செய்தியால் வஞ்சி நகரமே அங்கு கூடிவிட்டது. யூஜியானாவின் ரதம் வந்து நின்றதும் அதன் அருகிலே சென்று அத்தனை பேர் மத்தியில் அவளை கைத்தாங்கலாக அணைத்து மணற்பரப்பில் நடந்தார் சேரமான். காலடி சுவடுகள் மணலில் பதிந்தன. அவர்கள் கடல் நீரில் நடந்தார்கள். அந்த தண்ணீர் அவர்களது காலடி சுவற்றை பதிய வைத்துக் கொள்ளவில்லை. இடுப்பளவு தண்ணீரில் நின்றபடி அவளை இரண்டு கைகளாலும் தூக்கி கப்பலில் வைத்தார் சேரமான். யோகோவாவை சிறிது சில வீரர்கள் தூக்கி வைத்தார்கள். கரையில் அணிவகுத்து நின்ற படை வீரர்கள் தங்கள் வாளை உருவி ஆகாயத்தில் காட்டி மரியாதை செலுத்தினர். பாய்மர கப்பலின் மணி ஓங்கி ஒலித்தது. கப்பல் நகர நகர நான்கு கண்களும் விலகிக் கொண்டிருந்தன. கடல் நீரிலே நின்றபடி அவளை பார்த்து கொண்டிருந்தார் சேரமான். கடல் நீரோடு சேரமானின் கண்ணீர் கலந்தது. அன்றுதான் கடல் நீர் உப்பாயிற்று. கரையேறிய சேரமானின் கண்களைக் கண்டதும் யூதர்கள் அனைவரும் அழுதனர். நாராயண நம்பூதிரி ருத்ராட்சத்தை கையில் வலது கையில் பிடித்து ஆட்காட்டி விரலால் ஒரு தட்டு தட்டினார். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.